அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வானாக. பயணம் ஒரு இஸ்லாமிய பார்வை என்ற தலைப்பில் தொடர்ந்து பல்வேறு செய்திகளை நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். சென்ற அமர்விலே பயணத்தினுடைய ஒழுங்குகளிலிருந்து ஐந்து மற்றும் ஆறு ஏழாவது ஒழுங்குகளை நாம் பார்த்தோம். ஐந்தாவது ஒழுங்கு, பயணம் செல்லும் போது மேடான பகுதியில் நாம் ஏறினால் தக்பீர் சொல்ல வேண்டும். தாழ்வான பகுதியில் இறங்கும் போது சுபான் அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இது ஏழாவது, ஆறு, ஐந்தாவது. ஆறாவது ஒழுங்காக, ஏதேனும் ஒரு இடத்தில் நாம் இறங்கினால், பயணத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் நாம் இறங்கினால் அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று நாம் சொன்னோம். ஏழாவது ஒழுங்காக, பயணத்திலே ஒரு இடத்தில் நாம் தங்க நேர்ந்தால் அது ஒரு காட்டுப் பகுதியிலோ அல்லது ஒரு தோப்பிலோ அல்லது வேறு ஏதாவது மலை பிரதேசங்களிலோ பள்ளத்தாக்கிலோ தங்க நேர்ந்தால் பிரிந்து செல்லாமல் நாம் அருகருகே ஒன்றாக இருந்து கொள்ள வேண்டும் என்று நாம் சொன்னோம். அடுத்து எட்டாவது ஒழுங்காக நாம் பார்க்க இருப்பது, பயணத்திலே தொழுகைகளை நாம் பேணி தொழுது கொள்ள வேண்டும். இது பயணத்துக்கு மட்டுமல்ல, ஊரில் இருக்கும் போதும் தான். இருந்தாலும் சிலர் பயணத்தில் என்ன செய்வாங்கன்னா தொழ மாட்டாங்க. பயணம்னு என்று வந்தாச்சுன்னு சொன்னால் தொழவே மாட்டாங்க. தூர விட்டுட்டு பயணம்னா முடிஞ்ச பிறகு என்ன செய்வாங்க, தொழ ஆரம்பிப்பாங்க. இந்த போக்கு வந்து சரியானது, சரியான போக்கு கிடையாது. இது பெரும் பாவத்தில் போய் சேர்ந்துடும். தொழுகையை விட்ட பெரும் பாவத்தில் போய் சேர்ந்துடும். எனவே பயணத்தில் தொழுகைகளை நாம் பேணி தொழுது கொள்ள வேண்டும். அதிகம் அதிகம் துவா செய்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படி சொல்றோம் என்று சொன்னால், பயணியினுடைய துவா விரைந்து ஏற்கப்படும், அது நிராகரிக்கப்பட மாட்டாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணியுடைய துவாவுக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறாங்க. அது பற்றிய ஹதீஸை பாருங்கள். திருமதியில் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சலாசு தாவாத்தின் முஸ்தஜாபத்துன், சலாசு தாவாத்தின் முஸ்தஜாபாத்துன், மூன்று பிரார்த்தனைகள் ஏற்கத்தக்கதாக இருக்கின்றன. லா ஷக்க ஃபீஹின்ன, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, அந்த மூன்றும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒண்ணு என்ன? தாவத்துல் மதுலூம், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை. இரண்டு, தாவத்துல் முசாஃபிர், பயணியினுடைய பிரார்த்தனை. மூன்று, தாவத்துல் வாலிதி அலா வலதி, தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த அடிப்படையில் பயணத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க அல்லாஹ்விடத்துல இம்மை மறுமையினுடைய நன்மைகளை அதிகம் அதிகம் அவங்க என்ன செய்யணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம். இது ஒரு ஒழுங்கு. அடுத்து ஒன்பதாவதாக, காரியம் முடிந்து விட்டால், நாம போன காரியம் முடிந்து விட்டால் உடனடியாக ஊருக்கு திரும்பிடணும். தேவையில்லாம பயணத்துல தாமதிக்க கூடாது. இது என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அஸ்ஸஃபரு கித்அத்துன் மின் அதாப், பயணம் என்பது அது வேதனையின் ஒரு பகுதியாகும். யம்னவு அஹதக்கும் நௌமஹு வ தஆமஹு வ ஷராபா, இந்த பயணம் உங்களில் ஒருவருடைய தூக்கத்தையும் உணவையும் தண்ணீரையும் தடுத்து விடுகிறது. சரியான தூக்கம் இருக்காது, சரியான சாப்பாடு அல்லது தண்ணீர் கிடைச்சிருக்காது. இந்த மாதிரியெல்லாம் வேலையெல்லாம் அந்த பயணம் செஞ்சிரும். அதனால ஃபைதா கலா அஹதுக்கும் நஹ்மதஹு, உங்களில் யாரும் தமது வேலையை முடித்து விட்டால் ஃபல்யுஅஜ்ஜில் இலா அஹ்லி, விரைந்து தம்முடைய வீட்டுக்கு திரும்பிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்.
அதான் பயணத்துல நம்ம போன காரியம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா சீக்கிரமா நாம் என்ன செய்யணும், திரும்பி வர்றது தான் அது நல்லது அப்படின்னு சொல்லி நாம இதை பார்க்குறோம். இது வரைக்கும் நாம ஒன்பது ஒழுங்குகளை நாம தெரிஞ்சிருக்கிறோம். இனி நாம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம். என்ன, பயணத்துல உள்ள சில தூய்மை மற்றும் தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாவதாக தொழுகைக்காக நாம் உது செய்து கொள்ள வேண்டும். கடமையான குளிப்பு குளிப்பு கடமையாகிவிட்டால் குளித்து கொள்ள வேண்டும். இது பயணத்திலும் சரி, ஊரில் தங்கியிருக்கும் போது சரி, இது நமக்கு கடமை. உது செய்ய வேண்டி வரும்போது உது செய்யணும். தொழுகைக்காக உது செய்வதும், கடமையான குளிப்பை நிறைவேற்றும் போது நாம் வந்து குளிப்பதும், அதாவது குளிப்பு கடமையாகிவிட்டால் அதற்காக குளிப்பதும் இது நமக்கு அவசியம். இதுல பயணத்துல இருக்கிறவங்களும் சரி, ஊர்ல இருக்கிறவங்களும் சரி, இது அவசியமாக பேண வேண்டிய ஒன்று. ஒரே ஒரு ஒதுவில பல்வேறு தொழுகைகளை நாம தொழுது கொள்ளலாம். ஒரே ஒரு ஒதுவை கொண்டு பல தொழுகைகளை தொழுது கொள்ளலாம். ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒதுவு செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது பயணத்திலையும் சரி, ஊர்ல தங்கி இருக்கும் போதும் சரி. பயணத்துல இதை நம்ம என்ன செய்யலாம், அதிகமாக கடைப்பிடிக்கலாம். ஒரு ஒரு ஒது செஞ்சு விட்டு அதை பல்வேறு தொழுகைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒது செய்யணுமா அப்படின்னா தேவையில்லை. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் ஒது செய்வார்கள் அப்படிங்கிற செய்தியை சொன்னாங்க. அப்ப அந்த அனசிடமிருந்து கேட்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர் அம்ரு பின் ஆமிர் இவங்க கேட்கிறாங்க அனஸ் இடத்துல, அப்படி என்றால் கைஃப குந்தும் தஸ்னவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில இதுதான் அவங்களுடைய வழக்கம். ஒவ்வொரு தொழுகைக்கும் அவங்க ஒது செய்வாங்க, இது நபிகள் நாயகத்துடைய வழக்கம். நீங்க எப்படி நடந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். இந்த அம்ரு பின் ஆமிர் என்பவர் கேட்கிறார். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பதில் சொல்றாங்க, இஜ்ஸியூ அஹதனா அல் உதுஉ மாலம் ஹதீஸ், உதுவு முறியாத வரை நாங்கள் ஒரு ஒதுவை கொண்டே போதுமாக்கி கொள்வோம். அந்த உதுவு முறியாத வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஒரு ஒரே ஒரு உதுவே போதுமாகும், எல்லா தொழுகைகளையும் நாங்கள் தொழுதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சஹீஹ் முஸ்லீம்ல மற்றொரு அறிவிப்புல புரைதா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது ஒரே ஒதுவை கொண்டு பல தொழுகைகளை தொழுதாங்க. ஆனா தங்களுடைய காலுறைக்கு மசகு செஞ்சுக்குவாங்க.
காலுறைகளுக்கு மசகு செஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி புரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அப்போது கேட்டாங்களாம், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இதுக்கு முன்னாலேலாம் இப்படி நீங்க நடந்துக்கிட மாட்டீங்களே. ஏன்னா அனசுடைய அறிவிப்பு நம்ம பார்த்தோம்ல, ஒவ்வொரு தொழுகைக்கும் அவங்க என்ன செய்வாங்க, உதவி செய்து கொள்வாங்க. அப்படித்தானே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினாங்க. அதை தான் அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க இதுக்கு முன்னால் இப்படியெல்லாம் நடந்துக்கிட மாட்டீங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம், ஒவ்வொரு தொழுகைக்கும் நீங்க உதவி செய்வீங்களே, நீங்க இப்போ எப்படி நடக்கிறீங்களே அப்படின்னு கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அமதன் சலத்துஹு யா உமர், உமரே நான் வேணுமதான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது, அது எல்லோருக்கும் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்கிறத இதுல இருந்து நாம பார்க்கணும். அடுத்து வந்து தயம்மம். இப்போ நம்ம தயம்மமுக்கு வருவோம். உது செய்வதற்கு குளிப்பதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் இந்த ரெண்டு காரியங்களுக்காகவும் தயமம் செய்து கொள்ளலாம். அதற்காக தொழுகையை விட்டுறக்கூடாது. உது செய்யறதுக்கு தண்ணி இல்லையே நம்ம போன இடத்துல, அது மாதிரி கடமையான குளிப்பு இருக்கிறது, குளிப்பு கடமையாகிவிட்டது, குளிக்கணுமே, அதுக்கு தண்ணி இல்லையே, அது பெரிய அளவில் தண்ணி தேவைப்படும் என்று நீங்க நினைக்கிறீங்க, அதுக்காக தொழுகையை விட்டுற முடியுமா? வேண்டாம். அதற்காக தயமம் செய்து கொள்ளலாம். ஏன்னா நாம் இதற்கு முன்னர் ஒரு அறிவிப்புல நம்ம சொன்னோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பயணத்துல. இப்போ அந்த வசனத்தை என்னன்னு பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபஹ்சிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் தொழுகைக்கு தயாரானால் ஃபஹ்சிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக், உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், உங்களுடைய கைகளை முட்டுக்கைகள் வரை கழுவிக்கொள்ளுங்கள். வம்சஹு பி ருஊசிக்கும், உங்களுடைய தலைகளை மசகு செய்து கொள்ளுங்கள். வ அர்ஜுலக்கும் இலல் காபைன், உங்களுடைய கால்களை கரண்டை வரை கழுவிக்கொள்ளுங்கள். வயின் குந்தும் ஜுனுபன், நீங்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருந்தாலோ ஃபத்தஹிரு, நீங்கள் தூய்மையாகி கொள்ளுங்கள். வயின் குந்தும் மருதா, நீங்கள் நோயாளியாக இருந்தாலோ, அவ் அலா சஃபரின், அல்லது பயணத்தில் இருந்தாலோ, அவ் ஜா அஹதும் மின்கும் மினல் காயித், அல்லது உங்களில் ஒருவர் மலஜலம் கழித்து விட்டு வந்தாலோ, அவ் லாமஸ்துமுன் நிசா, அல்லது பெண்களை நீங்கள் பெண்களிடம் உறவு கொண்டாலோ, ஃபலா தஜிது மாஅன், உங்களுக்கு அப்போது தயமம் தண்ணீர் கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா, தூய்மையான மணலை கொண்டு நீங்கள் தயமம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறார். ஃபம்சஹு உஜுபி உஜூஹிக்கும் ஐதியக்கும் மின்ஹு, அதன் மூலம் எதை அந்த மணல் மூலம் உங்களுடைய முகங்களையும் கைகளையும் தடவி கொள்ளுங்கள். மா யுரீதுல்லாஹு லி யஜ்அல அலைக்கும் மின் ஹரஜின், அல்லாஹ் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பவில்லை. வலாக்கின் யுரீது லி யுதஹிரக்கும், அவன் உங்களை தூய்மைப்படுத்தவே விரும்புகிறான். வல் யுத்திம்ம நிஅமத்தஹு அலைக்கும், தன்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு நிறைவு செய்யவே விரும்புகிறான். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக என்று சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது என்னென்ன காரணங்களுக்கெல்லாம் நீங்க உழு செய்யணும், நீங்க குளிக்கணும், ஆனா அதற்கு வழி இல்லை, உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கல அப்படின்னா நீங்க மணலை கொண்டு என்ன செய்யுங்க, தயமம் செய்து கொள்ளுங்க என்று அல்லாஹ் இந்த வசனத்தை அருள்கிறார். அப்போ இந்த வசனத்துக்கு பின்னால தயமம் என்று அந்த சட்டத்தை சொல்வதற்கு சொன்னதற்கு பின்னால அல்லாஹ் சொன்னது நம்ம கவனிக்கணும். எதுக்கு இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு தாரான்? தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொன்னா அந்த தயமம் செய்து கொள்ளுங்க என்று அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் தரக்கூடிய ஒரு சலுகை. அல்லாஹ் நம்மளை சிரமப்படுத்த வேண்டும் என்று அவன் நினைக்கல. அவன் நமக்கு வந்து இலகுவாக இருக்கணும், ஒரு இலகுவை தரணும், உங்களுக்கு இந்த மார்க்கத்தை வந்து எளிமைப்படுத்தணும் அப்படின்னு தான் அல்லாஹ் விரும்புறான். மா யுரீதுல்லாஹு லியஜஅல அலைக்கும் மின் ஹரஜின், உங்களுக்கு அல்லாஹ் சிரமத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை. வலாக்கின் யுரீது லியுத்தஹிரக்கும், உங்களை தூய்மைப்படுத்தவே விரும்புகிறான். வலியுத்திம்ம நிஅமத்துஹு அலைக்கும், தன்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு நிறைவு செய்ய வேண்டும் என்றுதான் அவன் விரும்புகிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றது கவனிக்கத்தக்கது. அல்லாஹ் நமக்கு ஒரு இலகுவை தர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பி இருக்கிறான். நமக்கு சட்டங்களை இலகுபடுத்தி இருக்கிறான். அதனால நாம பயணத்துல இருக்கும்போது அந்த மாதிரி அதாவது தண்ணீர் கிடைக்காத சமயத்துல தயமம் செய்து கொள்ளலாம். அப்ப இதற்கான இந்த வசனம் அருளப்பட்டதற்கான காரணம் இதற்கு முன்னால் நாம சொன்னோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் தோழர்களோடு ஒரு பயணத்துல இருக்கும்போது பைதா என்ற ஒரு இடத்திற்கு வந்தவுடனே அவங்களுடைய கழுத்து அணி அந்த மாலை வந்து அது கலந்து எங்கேயோ விழுந்துருச்சு, காணாம போச்சு. உடனே அதை தேடும் பணியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலேயே தங்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. சஹாபாக்களும் கூடவே தங்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஆனா அந்த இடத்திலும் தண்ணி கிடையாது, சஹாபாக்களிடத்திலும் தண்ணி கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நிலை. அப்பதான் வந்து மக்கள் வந்து அபூபக்கர் இடத்துல வந்து குறை சொல்றாங்க. அபூபக்கரை பார்த்தீங்களா, உங்க மகள் செய்த காரியத்தை பார்த்தீங்களா அப்படின்னு. அபூபக்கருடைய மகள் தானே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபிகள் நாயகத்துடைய மனைவி. பாருங்க என்ன வேலை பார்த்துட்டாங்க, எங்க வந்து அவங்க இதை தொலைச்சிருக்காங்க பாருங்க, இப்படி வந்து தண்ணி இல்லாத இடத்துல இப்படி தங்க வச்சுட்டாங்களே, இறை தூதரையும் தங்க வச்சுட்டாங்க, மக்களையும் தங்க வச்சுட்டாங்க, அந்த இடத்துலையும் தண்ணி கிடையாது, மக்களிடத்திலும் தண்ணி கிடையாது, இது மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்திட்டாங்களே பார்த்தீங்களா அப்படின்னு மக்கள் வந்து அபூபக்கர்கிட்ட சொன்னபோது இவங்க என்ன செய்யறாங்க, அபூபக்கர் வந்து தன்னுடைய மகன் கண்டிக்கிறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய மடியில, தன்னுடைய மனைவியினுடைய மடியில தலை வைத்து உறங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க போனதும் போயாச்சுன்னு சொல்லி சகட்டு மேனிக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து வசை பாடி இருக்கிறாங்க. யாரு? அவங்களுடைய தந்தை. இதுக்கடையில கையை வச்சு ஒரு குத்து குத்தி இருக்கிறாங்க அவங்கள. அப்போ அவங்க சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ் நாடியதை எல்லாம் என் விஷயத்துல அவங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, என்ன என்ன ஒரு குத்தும் குத்திட்டாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியில் படுத்து கிடந்ததுனால அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது என்பதற்காக நான் ஆடாம அசையாம இது எல்லாத்தையும் நான் பொறுத்து கொண்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. பிறகு என்ன நடந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையில கண் விழிக்கும் போது ஒது செய்வதற்கு தண்ணியே கிடையாது. அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்தை வந்து அருளி அருளினான் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செஞ்சோம், இதற்கு முன்னர் வந்து நம்ம பார்த்தோம். அப்ப அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய உசைத் இப்னு குதைர் சொல்றார், ஏன்னா மாஹிய பி அவ்வரி பரக்கத்திக்கும் யா ஆல அபூபக்கர், அபூபக்கருடைய குடும்பத்தாரே, இது உங்களுக்கு உங்கள் மூலமாக கிடைத்த முதல் நன்மை கிடையாது, உங்கள் மூலமாக பல நன்மை கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லாம என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. பிறகு என்ன, அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது ஒட்டகத்தை கிளப்புறாங்க. அந்த ஒட்டகத்துக்கு கீழே தான் அந்த கழுத்து மாலை கிடந்தது. அவங்க தேடி தேடி பார்த்தாலும் எங்கேயும் கிடைக்கல. கடைசி எங்கே கிடந்தது, அந்த இடத்த விட்டு கிளம்புவாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது ஒட்டகத்தை எழுப்புறாங்க. கீழே அந்த மாலை கிடந்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. இது சஹீஹுல் புகாரியில இருக்கிறது. இந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். சரி, இந்த தயமம் வந்து எப்படி அப்ப நம்ம செய்யணும், தயமம் வந்து எப்படி செய்யணும் என்று சொன்னால் அதற்கு ஒரு ஹதீஸ் இருக்குது. என்ன என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஒரு மனிதர் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல வராங்க. எனக்கு வந்து நான் குளிப்பு கடமையாகிவிட்டேன், இப்போ எனக்கு வந்து தண்ணி கிடைக்கல, என்ன செய்ய அப்படின்னு சொல்லி வந்து அவர் கேட்கிறார். பக்கத்துல வந்து அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க உமருடைய பக்கத்துல. இப்ப அவர் என்ன செய்யறாரு, முன் வந்து பதில் சொல்றாரு, உமர் இடத்துல சொல்றாரு, அம்மார் பின் யாசிர் உமர் இடத்துல சொல்றார், உமரே உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா, நாங்களும் நீங்களும் ஒரு பயணத்துல போயிருந்தப்போ இதே மாதிரியான ஒரு நிலைமை எனக்கு ஏற்பட்டது, எனக்கு தண்ணி கிடைக்காம போய்விட்டது. அப்ப நான் என்ன செஞ்சேன், மணல்ல புரண்டு எழுந்து நான் வந்து தொழுதுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அம்மார் பின் யாசிர் அவங்க சொல்றாங்க. இதை நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னமாக்கான யக்ஃபீக ஹாக்கதா, அப்படிலாம் செய்யக்கூடாது, இப்படி செய்து கொண்டாலே போதுமானது அப்படின்னு சொல்லி எனக்கு தயமத்தினுடைய முறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு விளக்கி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். என்ன சொன்னாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கைகளையும் தரையில் அடித்து அந்த ரெண்டு கைகளையும் ஃபூ ஃபூ என்று ஊதி பிறகு அந்த ரெண்டையும் தன்னுடைய முகத்திலும் முன் கைகளையும் தடவி கொண்டார்கள் அப்படின்னு அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரில சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கிறது. மற்றொரு அறிவிப்புல எப்படி வருது அப்படின்னு சொன்னா, இது இவருடைய தொடர்பான அந்த ஹதீஸ்ல உங்களுக்கு நீங்கள் இப்படி செய்து கொண்டாலே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கி சொல்றாங்க. எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கைகளை என்ன செய்யறாங்க, தரையில வந்து அடிக்கிறாங்க. அடித்து விட்டு அந்த ரெண்டையும் என்ன செய்யறாங்க, உதறாங்க. ரெண்டு கைகளை என்ன செய்யறாங்க, இப்படி உதறாங்க. அதுல வந்து இந்த பெரிய பெரிய மணல்கள் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து உதிர்ந்து போயிடும், தூசி மட்டும்தான் எஞ்சும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப அந்த ரெண்டையும் என்ன செய்யறாங்க, உதறாங்க. உதறி விட்டு அவங்க வந்து தன்னுடைய என்ன வலதுகையினுடைய வலதுகையை இடதுகையினுடைய அந்த பிறங்கையிலையும் இடதுகையை வலதுகையினுடைய பிறங்கையிலையும் தடவி பிறகு வந்து தம்முடைய முகத்தை தடவி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் அப்படின்னு இவங்க அம்மார் பின் யாசிர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் இருக்குது. இந்த ரெண்டு முறையில நீங்க எப்படி வேணாலும் செய்து கொள்ளலாம். ரெண்டு கைகளையும் தரையில் அப்படி அடிக்கணும், அடிச்சு இப்படி உதறிக்கலாம், அல்லது ஃபூ ஃபூன்னு ஊதிக்கலாம். என்ன செய்யணும், முகங்களை முகத்தை வந்து இப்படி தடவணும், பிறகு ரெண்டு கையையும் தடவணும். முடிஞ்சு அவ்வளோ. இது வரைக்கும் கிடையாது. முன் கை, ரெண்டு கையை என்ன செய்யணும், முன் கையை வந்து தடவி கொள்ளணும். இதுதான் வந்து தயமத்தினுடைய முறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்த ஒரு முறை என்பதை நாம் என்ன செய்யணும், பார்க்கிறோம். இன்னும் பல செய்திகள் இதில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த அமர்வுல பார்ப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக.